வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு குறுகிய செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுமந்திரன் அவர்கள், எம் ஏ சுமந்திரன் அவர்களை பற்றிய செய்தி. அதாவது சுமந்திரன் அவர்களுடைய ஒரு ஒளிநாடா பரவலாக பொது வலைத்தளங்களிலேயும் ஊடகங்களிலேயும் மற்றும் செய்தியாகவும் உலாவி வருகிறது. அதாவது உயிர்த்த ஞாயிறு தொடர்பான விசாரணையை என்பிபி கட்சி அனுரா அவர்கள், ஆளுங்கட்சி அனுரா அவர்கள் எடுப்பாரா, ஆரம்பிப்பாரா, அதனை பற்றிய விசாரணையை ஆரம்பிப்பாரா என்று சுமந்திரன் அவர்கள் பகிரங்கமாக கேள்விக்கணையை தொடுத்திருக்கிறார். அவர் பேசுகின்ற பொழுது தொடர்ந்தும் இந்த நியூஸ் ஃபோர் தொலைக்காட்சி, நியூஸ் நான்கு தொலைக்காட்சி இதனை ஒளிபரப்பி இருந்தது. பகிரங்கமாக இதனுடைய குற்றவாளிகள் யார் எவர் என்று ப பகிரங்கமாக நிரூபணமாக ஒளிபரப்பி இருந்தது. இருந்தாலும் கூட அதனை இலங்கை து இலங்கையிலே இருக்கின்ற துப்பு துலக்குகின்ற புலனாய்வு பிரிவு நிச்சயமாக ஆராய வேண்டும். ஆராய்ந்து உண்மையான குற்றவாளி யார் என்பதை மக்களுக்கு முன் நிறுத்த வேண்டும் என்பதை சுமந்திரன் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். சுமந்திரன் மறைமுகமாக சபை தொடர்பாக, கிறிஸ்தவ சபைகள் தொடர்பான ஒருவராக இருக்கின்றதால் அவர் கட்டாயம் கேட்க வேண்டிய ஒருவராக இருக்கின்றார். காரணம், அந்த சபைகளை குறிவைத்தும் தேவ ஆலயங்களை குறிவைத்தும் தான் இந்த தாக்குதல், அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடாத்தப்பட்டது என்பது இங்கே குறிப்பிடப்படக்கூடிய கூடிய விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே அவர் கேட்க வேண்டிய ஒரு ஆள், அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது, கேட்டிருக்கிறார். ஆனால் அதனை அனுரா அரசு தீவிரப்படுத்துமா, அதனை விசாரிக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் பெரும் பெரும் அரசியல்வாதிகள், பிரமுகர்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதில் தற்கொலை செய்திருந்தார்கள். ஆனால் அதே வேளையிலே அது ஒரு இஸ்லாமிய மத தீவிரவாதிகளால் நிகழ்த்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்பதால் அந்த அதனை விசாரிக்கின்ற பொழுது பல இஸ்லாமிய ஆதரவாளர்கள், சில வேளைகளில் அனுரா கட்சியிலே இருக்கின்ற ஆதரவாளர்களாக கூட இருக்கலாம். அப்படியானால் அவர்களை தண்டிக்க வேண்டிய நிலை ஏற்படக்கூடும் என்பதாலும் மற்றும் பல பிரமுகர்கள் அரசியல்வாதிகள் மீது கை வைக்கின்ற பொழுது அனுரா அரசுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ என்ற ஒரு அச்சமும் அவர்களுக்கு இருக்கிறது. அதே வேளையிலே அந்த சனல் நான்கு தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பிய அந்த சாட்சிய செய்தியின் பிரகாரம் அதற்குள் இராணுவ வீரர்கள், இராணுவ பிரிகேடியர்கள், இராணுவ அதிகாரிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த அதிகாரிகளை உண்மையாக இருந்தால் அவர்களை தண்டிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை அனுரா அரசுக்கு வரும். ஆனால் அந்த இராணுவ அதிகாரிகளை தண்டிக்கின்ற பொழுது இராணுவம் மற்றவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். நிச்சயமாக இராணுவத்துக்குள் ஒரு குழப்பம் ஏற்படும். சில வேளைகளில் சில வேளைகளில் இராணுவ ஆட்சிக்கு கூட அது வழிவகுக்கலாம் என்று ஒரு அச்சம் கூட இருக்கிறது. இது இலகுவாக சுமந்திரன் அவர்கள் கூறிவிட்டார் என்பதற்காக புலனாய்வு பிரிவு உடனடியாக விசாரித்து அதற்கான குற்றவாளிகளுக்கு நிச்சயமாக தண்டனையை கொடுக்க முடியாது என்பது நாங்கள் பொதுவாக பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இப்போ அப்படி கொடுத்தால் பல இஸ்லாமிய பிரமுகர்கள், இஸ்லாமிய மௌலவிகள், சில இஸ்லாமிய அரசியல்வாதிகள் மற்றும் கிறிஸ்தவ கிறிஸ்தவ என்று கூறுவதை விட அரசியல்வாதி, இலங்கையிலே இருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகள், இராணுவ தளபதிகள், இப்படி பலருக்கு சிக்கல் ஏற்படலாம். நிச்சயமாக ஏற்படும் என்று கூற முடியாது, ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்குமாக இருந்தால் அந்த விசாரணையின் போது அந்த விசாரணை இடைநிறுத்தப்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும் என்பது Lanka four ஊடகத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. இதனை விசாரித்து அதற்கான தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பது, அதாவது குற்றத்திற்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பது அனைவராலும் ஏற்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட சில குற்றத்தை மௌனமாகத்தான் நகர்ந்து செல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், இலங்கை இருக்கின்ற நிலையும், இலங்கை எங்கே எங்கே தொங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையும், இலங்கை இலே இருக்கின்ற இந்த அரசு எவ்வளவு தூரம் பலமான அரசு மற்றும் இலங்கையிலே இருக்கின்ற இராணுவத்தின் பலம் மற்றும் இராணுவம் யாரினுடைய ஆதரவாளர்கள் அதிகமாக இப்பொழுது கூட ராஜபக்ச அவர்களுடைய ஆதரவாளர்களால் அதிகமானோர் இராணுவத்தில் இருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த வகையிலே இப்படி இருக்கின்ற பொழுது காணாமல் ஆக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், இந்த தாக்குதலாக இருக்கட்டும், இப்படியான விடயங்களை ஆராய்ந்து புலனாய்வு பிரிவு துப்பு துலக்கி இதற்கான தண்டனையை முழுமையாக கொடுப்பது இலங்கையிலேயே சாத்தியம் இல்லாத விடயம் என்று Lanka four ஊடகம் கருதுகிறது. தொடர்ந்தும் இருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்துங்கள் உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைப்பதற்கு. மற்றும் முகநூலை லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.